பன்னாட்டு அரிமா சங்கம் 324 1F சார்பில் அமைச்சரவை பதவியேற்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை வடபழனி கிரீன் பார்க் ஹோட்டலில் 27.7.2025 அன்று அமைச்சரவை பதவியேற்பு விழாவில் முதல் நிகழ்வாக மாணவிகளின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் தமிழ் மரபின்படி குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. பன்னாட்டு அரிமா சங்கம் 324 1F சார்பில் 2025-2026ம் ஆண்டிற்கான புதிய அமைச்சரவை கேபினட் நிர்வாகிகள், துணை ஆளுநர்கள், மண்டல தலைவர்கள், வட்டார தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் பதவியேற்பு விழாவும், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும், பல்வேறு துறை சார்ந்த சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் மாண்புமிகு நீதியரசர் திரு S.தமிழ்வாணன் அவர்களும், MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் உயர் திரு டாக்டர் K.நாராயணசாமி அவர்களும் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளையும் சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பித்தார்கள்.
மேலும் நிகழ்ச்சியில் முன்னாள் பன்னாட்டு இயக்குனர் திரு NS Shankar அவர்கள் பதவியேற்பு விழாவை சிறப்பாக நடத்தி வைத்தார்.
பெரியவங்க கொஞ்சம் தயவுசெய்து ஒரு நாலு பேர் எழுந்து நில்லுங்க, ஒரே ஒரு நிமிஷம். நீங்க அனில்குமார் மட்டும், நீங்க நில்லுங்க, உட்காருங்க. அனில்குமார் மட்டும். As a past governor, do you pledge your solemn support to the district governor? Thank you, sir. It is not required. Past governors மட்டும் இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இத்தனை பேர் முன்னிலை கேட்பது, ஒரு உறுதிமொழி வாங்குவது என்னுடைய கடமை என்று கருதி அவர்களை நினைச்சு நிற்க வச்சேன். நன்றிகள், நன்றிகள். எல்லாரும் உங்களை கண்டிப்பா யூஸ் பண்ணுவாங்க நல்லா. அது சரியாக நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். செய்வீர்களா? Thank you. Please sit down. DC convention கொஞ்சம் எழுந்திருங்க சார். DC convention please. நீங்க மேலே போகணும் தவிர அதோடு நிற்கக்கூடாது. அதை செய்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்களா? Thank you, thank you. DC GAT, district chairman GAT, district chairman GET, GMT, GLT யாரெல்லாம் இருக்கீங்களோ தயவுசெய்து கொஞ்சம் எழுந்துருங்க. மெம்பர் கொண்டு வந்து மட்டும் போதாது, மெம்பரை நம்ம வந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதை செய்கின்ற அந்த பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா? எடுத்துக்கொள்வீங்களா? Right, thank you, please. DC PRO நான் யாரையும் கேட்கல. அவர் மணிலால் மட்டும் எழுந்து நிற்க சொல்ல ஒரே ஒரு நிமிஷம். அங்க இருக்காரா டிசி பிஆர்ஓ? இருக்காரா? வாங்க சார். மணிலால பார்த்து முன்னால வாங்க. மணிலால பார்த்துக்கோங்க. இமேஜ் பில்டிங், சோசியல் மீடியா, ஃபேஸ்புக்ல இப்போ வந்துருச்சு. முதல்ல மாதிரி வெறும் பேப்பர்ல வந்தா போதாது. இப்போ நம்மளுக்கு வந்து யூடியூப்லயும் வரணும், ஃபேஸ்புக்ல வரணும். இதற்காக நீங்கள் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். செய்வீங்களா? ட்விட்டர், எல்சிஎஃப் இருக்காரா? மினிமம் 22,50,000 ரூபாய் பிளஸ் குறைஞ்ச ஒரு 15 எம்ஜேஎஃப், $15,000. இதுதான் உங்களுடைய பொறுப்பு. செய்வீங்களா? இப்ப எல்லா முன்னாலையும் கொஞ்சம் இருந்துங்க.
இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக செயல்பட வேண்டும். செய்வீர்களா? Kindness is a language. ஃபர்ஸ்டாக இந்த வருஷம் ஒர்க் பண்ணுவீங்க. செய்வீங்களா? Thank you, thank you, please. இப்போ எல்லாம் புதுசாக ஜிஎஸ்டிலாம் வந்துருச்சு. இந்த லா கம்ப்ளைன்ஸ் எல்லாம் சரியா பார்த்து செய்ய வேண்டும். செய்வீங்களா? ஏதாவது கேபினட் செக்ரட்டரி எழுதுங்க. The art of wise living is to be present in the present as a present. அப்படிதான் இருக்கணும் நீங்க எப்போதுமே. You should be gift to others always. Thank you, please. என்ன வாங்க வாகீஷ், செகண்ட் வைஸ் நீங்க தான் இன்சார்ஜ். அதுக்கெல்லாம் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. ஆனால் give your entire energy to the team. செய்வீங்களா? Thank you, thank you, please. வாங்க first VDG. S to three A's: accept, acknowledge and appreciate. செய்வீங்களா? Then you will be the best, the vice district, first vice governor. Wish you all the best. Thank you. Thank you. Governor, you are already installed, but still I would like to tell you one thing. With your governor and do your best. Yes, சொல்லுங்க சத்தமா. Thank you, thank you. Please sit down.
விழாவில் மாவட்ட ஆளுநர் லயன் எம் பிரவீன்லால் தலைமையேற்று சிறப்புரை ஆற்றினார். முன்னதாக டாக்டர் ராமகிருஷ்ணன், கன்வென்ஷன் சேர்மன், அனைவரையும் வரவேற்று சிறப்புரை ஆற்றினார். மற்றும் முன்னாள் ஆளுநர்கள் PDG Kalaimamani Manilal, Lion Anilkumar, chartered governor, PDG Sundaram, PDG Ramamurthy மற்றும் துணை ஆளுநர்கள் Lion Umadevi Anilkumar, Lion Doctor S Vagesh, செயலாளர் Lion Vijay Anand, council coordinators Lion Rajeswara Rao, Lion PM Balasubramaniam, gate area leaders RC, ZC, DCS ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்த பணியாற்றினார்கள்.
இறுதியில் பொருளாளர் லயன் உதயம் பாலகிருஷ்ணன் நன்றியுரை ஆற்றினார்.
எல்லாருக்குமே ஸோ thank you. And என்னோட பின் வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இதில் மறைஞ்சிருச்சு. கீழே ஒரு ஈகிள் வச்சிருப்பேன். அது ஏன் ஈகிள் வச்சேங்கிறது வந்துட்டு நான் பிஹெச்டி ஸ்கூலிங் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பட் how eagle வந்துட்டு அதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 70 இயர்ஸ் தான். பட் 40 இயர்ஸ் ஆகும்போது what happens, it get weak. ரொம்ப வீக் ஆகிடும், வீக் ஆக ஆரம்பிச்சிடும். அதோட செஸ்ட்ல ஹேர்லாம் கீழே விழ ஆரம்பிச்சிடும். அதோட பீக் இருக்கு இல்லையா, பீக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெண்டாயிடும். ஸோ அதால வந்துட்டு ஒரு எந்த ஒரு க்ரோ வாட்எவர் வந்து அட்டாக் பண்ணாலும் அதால திருப்பி எதுவுமே பண்ண முடியாது. ஸோ what it two, நம்ம வீக்காக இருக்க அந்த டைம்ல தன்னை தனிமைப்படுத்தி அந்த மூக்கு இருக்கு இல்லையா, கல்லுல போய் உடைக்கும். உடைச்சிட்டு அது க்ரோ ஆகும், திருப்பி ஷார்ப்பாக க்ரோ ஆகிறதுக்கு அது வந்து 2 வருஷம் வெயிட் பண்ணும். ஸோ வெயிட் பண்ணிட்டு அதோட அந்த ரெக்கை, செஸ்ட் ஹேர், இந்த எல்லாமே பழைய ஃபார்ம்ல Will come. அதுக்கப்புறம் it will fly high. So when we go down, when we fall down, whatever life, professional, whatever, we should like கொஞ்சம் காமா இருந்து அது எப்படி தன்னை தானே திருப்பி ரெடி பண்ணி திருப்பி ஹையா பறக்குதோ அந்த மாதிரி we should fly high அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் I brought that eagle in my pin actually. I just give my pin. I will be straight. ரொம்ப பேச மாட்டேன், கொஞ்சம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். So thank you, thank you.
உங்கள் சேவை முனைப்பும் பொதுமக்கள் நலனுக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் நேர்மையான முயற்சிகளும் உண்மையில் பாராட்டக்கூடியவை. நம் சமூகத்தில் மாற்றத்தை உருவாக்க விரும்பினால் ஒவ்வொருவரும் தனது பங்கேற்பை முக்கியமாக கருத வேண்டும். உங்கள் அர்ப்பணிப்பு, நேர்மை மற்றும் சொந்த பங்களிப்பு கண்டிப்பாக மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கும். இந்த விளக்கமான செயல்கள் பல இளைஞர்களுக்கும் ஊக்கமாக அவர்கள் வாழ்க்கையை நோக்கிய பயணத்தை மாற்றும். இந்த நல்ல முயற்சிகளில் பெண்கள் பங்கும் இளைஞர்களின் ஆற்றலும் அதிகரித்தால் இந்நாடு வளமும் மக்களின் நலனும் பெருகப்படும். நம் அனைவரின் கூட்டு உறுதியும் ஒன்றிணைவு செயல்பாடும் தான் உண்மையான முன்னேற்றத்தினுடைய அடிப்படை. பொது நல திட்டங்கள் விநியோகம் வாழ்க்கையில் மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நம்பிக்கையுடன் அனைவரும் இன்னும் பல திட்டங்களை கொண்டு வர வேண்டும். இன்னும் மேன்மைப்படி we serve என்ற அரிமா சிந்தனையில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
அரிமா இயக்கம் என்பது ஏறக்குறைய 200 நாடுகளிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. 50,000 அரிமா சங்கங்கள், 13.5 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இந்தியாவிலே மட்டும் 2,80,000 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே மட்டும் ஏறக்குறைய 1750 அரிமா சங்கங்கள் இருக்கின்றன, 60,000 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். சென்னையிலே மட்டும் 16,000 அரிமா உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். சென்னையிலே ஒரு மாவட்டம் தான் நம்முடைய 324 1F என்ற இந்த மாவட்டம். அதற்கு இன்று ஆளுநராக ஏற்கனவே ஆர்லண்டோ நகரத்திலே பதவி பொறுப்பேற்றிருக்கின்றார் நம்முடைய பிரவீன்லால் அவர்கள். இன்று அவருடைய சகாக்களுக்கு பதவியேற்பு விழா. அவரோடு சேர்ந்த முதல் துணை ஆளுநர், இரண்டாம் துணை ஆளுநர் மற்றும் மாவட்ட அமைச்சர் செயலாளர், பொருளாளர் மற்றும் இருக்கின்ற ரீஜன் சேர்பர்சன், ஜோன் சேர்பர்சன் இவர்களுக்கெல்லாம் ஒரு பதவியேற்பு விழா இங்கே நடந்தது. இந்த பதவியேற்பு விழா நிகழ்ச்சி இந்த கிரீன் பார்க் இந்த ஹோட்டலில் நடந்தது. இதிலே தலைமை விருந்தினராக தமிழ்வாணன் முன்னாள் நீதிபதி தமிழா அவர்கள் வந்து தலைமையேற்று நடத்தி கொடுத்திருக்கின்றார். நிறைய சிறப்பு நலத்திட்டங்கள் இங்கே செய்யப்பட்டன. குறிப்பாக மாணவர்களுக்கு ஏறக்குறைய 25 மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்ட அவருடைய படிப்புக்காக ஏறக்குறைய ஒரு 1.5 லட்சம் ரூபாய் இதற்காக செலவு செய்யப்பட்டது. அது இல்லாமல் 4 தையல் மிஷின்கள் கொடுக்கப்பட்டது. அதே போல் சிறார் இல்லம், முதியோர் இல்லம் இவர்களுக்கெல்லாம் அரிசி மூட்டைகள் வழங்கப்பட்டன. பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மூலமாக இன்று மட்டும் ஏறக்குறைய 3 லட்சம் ரூபாய்க்கு மேலாக செலவு செய்திருக்கின்றோம். இதுபோல் பல நலத்திட்ட உதவிகளை அரிமா இயக்கம் எப்போதும் செய்து கொண்டே தான் இருக்கிறது. சென்னையிலே பல அரிமா திட்டங்கள், நிரந்தர திட்டங்கள் இருக்கின்றன. அதிலே ஒன்று அண்ணா நகர் அரிமா சங்கம் நடத்துகின்றது. தினந்தோறும் நிறைய பேர் வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் அங்கே வந்து செய்து கொள்கின்றார் இலவசமாக. அப்படி நிறைய நலத்திட்டங்களை நடக்கின்றது. லயன்ஸ் பிளட் பேங்க் இருக்கிறது. டயாலிசிஸ் சென்டர் இந்த மாவட்டத்திலே பிரவீன்லால் அவர்களும் மணிலால் அவர்களும் ஒரு டயாலிசிஸ் சென்டர் நடத்தி வருகின்றார்கள். அதில் நிறைய பேர் வந்து பயன்பெறுகின்றார்கள். இப்படி பல வகையான சேவைகளை இந்த அரிமா மாவட்டம் செய்து கொண்டே இருக்கின்றது.
இன்னைக்கு பதவியேற்ற புது கவர்னர்
இன்றைக்கு பதவியேற்ற புது ஆளுநர் அரிமா பிரவீன்லால் அவர்கள், அவரோடு துணையாக முதல் துணை ஆளுநராக அரிமா உமாதேவி அனில்குமார் அவர்களும், இரண்டாம் துணை ஆளுநராக டாக்டர் வாகீஷ் அவர்களும் பதவியேற்றிருக்கின்றார்கள். அவரோடு சேர்ந்து ஏறக்குறைய ஒரு 100 பேர் அந்த மாவட்ட அமைச்சர்களை இடம்பெற்றிருக்கின்றார்கள். அவர்களாம் இந்த ஆண்டு முழுவதும் தொடர்ந்து சேவையாற்றிக் கொண்டே இருப்பார்கள்.
உங்கள் பேர் டெசிக்னேஷன் சார்?
என்னுடைய பெயர் அரிமா NS Shankar. நான் பன்னாட்டு இயக்கத்தினுடைய முன்னாள் இயக்குநராக இருந்திருக்கின்றேன். பன்னாட்டு இயக்கத்தினுடைய அந்த ஃபவுண்டேஷனில் அறங்காவலத்து அறக்கட்டளையினுடைய அறங்காவலராக இருந்திருக்கின்றேன். இப்போது அந்த அறக்கட்டளையினுடைய ஏரியா லீடராக இருக்கின்றேன். Thank you.